அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருங்க. பூளவாடி ஏரியாவிலேங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. நல்ல செம்மண் பூமி. பக்கத்துலையெல்லாம் வாங்கி தோப்பு பண்ணியிருக்காங்க பாருங்க. இது ஆப்போசிட்லேயும் தோப்புங்க. இந்த பூமிக்கு மேவரத்துலேயும் தோப்பு தான் வருங்க. வடக்கு பார்த்த பூமி, ரோட் பேஸு, நல்ல ரோட் பேஸுங்க. மொத்தம் ரெண்டே முக்கால் ஏக்கருங்க டோட்டல் ஏரியா. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி போடுறதுக்கு, எதுக்கு வேணாலும் இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. டபுள் ரோட் பேஸ்லேயே வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.